சேவை செய்வதற்கான சாதனம் என்ன? பாபா எனக்கு இங்கிலீஷ் கற்றுக் கொடுத்தாரு. ஒரு வீடு அது சின்னதாயிடுச்சு. நான் வந்து தேடிக்கிட்டு இருந்தேன். அஞ்சு வீடுகள் ஏழு வீடுகள் வந்து சேஞ்ச் பண்ணோம். அங்கே எல்லாமே இப்போ சென்டர்ஸ் இருக்கு. நான் வீடு தேடவே இல்லை. எவ்வளோ அதிசயம் பாருங்க. பாபா தான் தேடி கொடுத்தாரு. பாபா இங்கிலீஷ் சொல்லி கொடுத்து தேட வச்சாரு. நான் அங்கே போனேன். பாபா எப்படி சேவை செய்கிறார் பாருங்க, புரிஞ்சுக்கோங்க. நான் அந்த வீட்டுக்கு போனேன். அவங்க சொன்னாங்க, இந்த சகோதரர் வெளியில போயிருக்காரு, ஒரு மணிக்கு வருவாரு. அவர் வந்து சாப்பிட்ற டைம்ல வருவாரு. சாப்பிட்றதுக்கு அஞ்சு நிமிஷம். அவர்கிட்ட இங்கிலீஷில் தான் பேசணும். பாபா இது உங்களோட டியூட்டி, நான் வந்து சொல்லணும்னு கிடையாது, நான் yoga ல உட்காந்துருப்பேன். எட்டு மணிக்கு ஒரு தெய்வீக சகோதரரை பாபா வந்து டச் பண்ணாரு. நீ இங்கே இருக்க, அந்த இடத்துல நீ வந்து ஆட்டோ ரிக்ஷால வெயிட் பண்ணு, என்னோட குழந்தை அங்கே வந்து கிராஸ் பண்ணும், என்னோட குழந்தைக்கு அந்த வீட்டை வந்து காண்பிக்கணும். என்ன டச் பண்ணாரு, நீ இந்த வழிப்படி போகணும், இந்த வழியில நடந்து போகணும். குமார பார்க்கு அந்த இடத்துல நான் அப்படியே வந்து நடந்து போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அங்கே ஆட்டோ ரிக்ஷால அந்த சகோதரர் ஸ்டாப் பண்ணாரு. அவர் நம்மளோட கிளாஸ்க்கு வரக்கூடியவர். என்ன விஷயம்? இன்னைக்கு பாபா எனக்கு சொன்னாரு, என்னுடைய குழந்தைக்கு இந்த குமார பார்க்குக்கு அழைச்சிட்டு போ, இந்த வீட்டுக்கு அவங்கள அழைச்சிட்டு போய் இதை காமி. கிளாஸ்க்கு அப்புறம் நான் போனேன். ஒம் ஒன்பது மணி, ஒரு மணிக்கு அவங்க வந்து வருவாங்க, சாப்பிட்றதுக்காக வருவாங்க. ஒன்பது மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் நான் yoga செஞ்சுக்கிட்டு இருந்தேன். பாபாவுடைய கட்டளை, அதை தலை மீது வைத்து நான் செயல்பட்டேன். yoga ல நான் உட்காந்துட்டு இருந்தேன். பாபா நான் என்னோட டியூட்டியை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், என்னுடைய வேலை yoga செய்வது, நீங்கள் என்ன டியூட்டி கொடுத்தீங்களோ அதை நான் வந்து செய்யணும். மூணு நாலு மணி நேரம் ரொம்ப நல்லா நான் வந்து yoga செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அஷரீரியாக அமர்ந்து விட்டேன். பாபா கிட்ட நான் வந்து உட்காந்துட்டேன். அந்த சகோதரர் வந்தாரு, டிப்டாப்பா வந்தாரு, ரொம்ப அஃபிஷியலா அவர் வந்து வந்தாரு. Who are you, what you want அப்படின்னு கேட்டாரு. என்னது இது? நான் வந்து பிரம்மா குமாரின்னு சொன்னேன். I am Brahma Kumari, I want big hall அப்படின்னு நான் சொன்னேன். I want big house அப்படின்னு சொன்னேன். Because I am doing godly service அப்படின்னு சொன்னேன். நான் இறை சேவை செய்கிறேன். அப்போ அவர் கேட்டார், godly service, what is godly service, இறை சேவைனா என்ன அப்படின்னு கேட்டார். ஆ this is my literature அப்படின்னு நான் புத்தகத்தை கொடுத்தேன். நீங்கள் வந்து ரீட் பண்ணுங்க, brahma kumarisகளோட இன்ட்ரொடக்ஷனோட லிட்ரேச்சர் அது, இதை படிங்க. அப்போ அவர் கேட்டார், what you want, என்ன வேணும், எப்படி நீங்கள் ரெண்ட் கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. பாபா எனக்கு அப்படியே டச் பண்ணாரு.
பக்கத்துல வந்து ஒரு யுகல் இருக்காங்க, தம்பதியர்கள், குஜராத்தி தம்பாதி தம்பதியர்கள் இருக்காங்க. ஒரு சகோதரர்கிட்ட சொல்லி அவங்கள கூப்பிட்டுட்டு வாங்க. அப்ப அவங்க உடனடியாக வந்துட்டாங்க. நீங்க இந்த brahma kumarisயை தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு அவர் கேட்டாரு. என்ன கேரண்டி, இவங்க எப்படி ரெண்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிற கேரண்டி என்ன இருக்கு? அப்ப அவங்க சொன்னாங்க, இவங்க brahma kumari மட்டுமல்ல, இவங்க தபஸ்வி மூர்த்தி, இவங்களை நீங்க சாதாரணமா பார்க்காதீங்க, இவங்க இறைவனின் குழந்தை, இந்த காரியம் இறைவனின் காரியம், இவங்க இறைவனின் காரியத்தை செஞ்சுட்டு இருக்காங்க, நீங்க யார்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கீங்க, நான் சைன் பண்றேன், ஒவ்வொரு மாசமும் நான் ரெண்ட் கொடுப்பேன் அப்படின்னு அவர் சைன் பண்ணாரு, கேரண்டி கொடுத்தாரு. அப்ப நான் இங்கிலீஷ்ல பேசினேன், நானும் பேசினேன், அவரும் பேசினாரு. இடையில பாபா அவங்கள அனுப்பிச்சாரு. உடனடியாக அவங்க வீட்டையும் கொடுத்தாங்க. அடுத்த வீடு, அந்த வீடும் சின்னதாயிடுச்சு. இன்னொரு இடத்த பாபா வந்து காமிச்சாரு. அந்த இடத்துக்கு போய் நீ வந்து கேளு அப்படின்னு பாபா சொன்னாரு. அவர் அங்க நின்னுக்கிட்டு இருந்தாரு. அவர் அங்க கீழே நின்னுட்டு இருந்தாரு. வீடு கட்டப்பட்டுட்டு இருந்தது. இது என்ன வீடு? நான் வீடு பார்க்குற மாதிரி போகல, நான் வாக்கிங் பண்ற மாதிரி போனேன். பாபா எனக்குள்ள சொன்னாரு, நான் வாக்கிங் பண்ற மாதிரி போனேன். நான் வாக்கிங் பண்ணிட்டே இருந்தேன். போகும்போது ஒரு வீடு தென்பட்டது. அங்கே நான் வந்து நின்றுட்டேன். உள்ளுக்குள்ளேருந்து சப்தம் வந்தது, ஸ்டாப் அப்படின்னு. அங்கே நான் நின்றுட்டேன். அவர்கிட்ட நான் பேசினேன், இந்த வீடு யாரோடது, ஏன் அப்படின்னு அவர் கேட்டார். நாங்கள் காட்லி சர்வீஸ்க்காக தேடிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு கொஞ்சம் பெரிய ஹால் வந்து தேவை, நாங்கள் முன்னாடி செஞ்சிட்ருக்கிறது சின்னதாயிடுச்சு, இந்த சிந்திக்காரங்களுக்கெல்லாம் வந்து நான் கொடுக்க மாட்டேன், சிந்திக்காரங்க ரெண்ட் கொடுக்கறதில்ல, நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு. அப்போ பாபா சொன்னார், சரி மேலே போ அப்படின்னு டச் பண்ணாரு. நான் மேலே போனேன். நான் மேலே பார்க்கலாமா? போய் பாருங்க. மேலே போகும்போது அவ்வளோ அதிசயம். நான் யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? பாருங்க, உங்களுடைய குரு யார் சொல்லுங்க. அவர் சொன்னாரு விஷ்ணு. ஆஹா, விஷ்ணுவா? ரொம்ப ஒரு சந்தோஷத்திற்கான செய்தி. என்னுடைய குரு கூட விஷ்ணு தான். அவருக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. அப்படியே அவர் வந்து அழுது மன்னிப்பு கேட்டாரு. உங்களுடைய குரு கூட விஷ்ணு தானா? என்னை மன்னிச்சிடுங்க, என்னை மன்னிச்சிடுங்க, நான் வந்து பொய் சொல்லிட்டேன். நீங்க வந்து உங்களை பார்க்கும்போது சிந்திகளோட குரு மாதிரி கா தென்படுறீங்க, ஆனா நான் உங்களை சாதாரணமா பார்த்து பொய் சொல்லிட்டேன். ம் என்னுடைய அம்மா கூட உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. அப்ப இன்னைக்கு வந்து எனக்கு புரிஞ்சிடுச்சு, உண்மை என்னன்னு புரிஞ்சிடுச்சு. இந்த வீடு கிடைக்கலனா கூட பரவாயில்ல, இந்த ஹால் கொடுங்கன்னு தான் நான் கேட்டேன்.
எங்க கிட்ட வரக்கூடிய மாணவர்கள் வந்து அமர முடியல, அதற்காக இதை கொடுங்க, அவங்களுக்கு சேவை செய்யறதுக்காக கொடுங்க. விஷ்ணு பகவான் என்னை இங்க அனுப்பிச்சிருக்காரு. என்னுடைய சீடருக்கு இந்த வழியை வந்து சொல்லி கொடுன்னு பாபா என்னை அனுப்பிச்சாரு. என்னை பத்தி தெரியும், ஆனா என்னுடைய ஆக்குபேஷன் பத்தி தெரியல இவருக்கு, அதனால போய் சொல்லுன்னு விஷ்ணு பகவான் என்னை அனுப்பிச்சாரு. நான் விஷ்ணு பகவானின் வழியை காண்பிக்க வந்திருக்கேன். அவர் அப்படியே வந்தாரு, மன்னிப்பு கேட்டாரு. அவங்களுடைய அம்மாவும் அழுது மன்னிப்பு கேட்டாங்க. அந்த வீடு முழு வீடு ரெண்ட் வாங்கலை, டெபாசிட் வாங்கலை. மாதாஜி என்னை மன்னிச்சிடுங்க, நான் வந்து பொய் சொல்லிட்டேன். அந்த ஃபுல் வீட்டையும் கொடுத்துட்டாரு பாபா. அஞ்சு வீடு ஆறு வீடு, அதுல பாபா அவ்வளோ உதவி செய்தாரு. எப்படியெல்லாம் வீடு கட்டப்பட்டதுன்னு நீங்க கேட்டீங்க இல்லையா? பாபாவின் காரியம் பாபா செய்து கொண்டிருக்கிறார், இப்பவும் செய்து கொண்டிருக்கிறார், இனிமேலும் செய்வார். ஆனால் நான் ஏன் இதை வந்து சொல்றேன், இதை வந்து மறக்கக்கூடாது. பாபா மிக அன்போடு இந்த பிறவியை கொடுத்திருக்காரு. ஸோ பாபா பாலனை செய்கிறாரு. அதனால தான் இதை நான் உங்களுக்கு வந்து சொன்னேன். புரிஞ்சதா?